ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து ஐந்தாம் திருவாய்மொழி ஆறாவது பாசுரம். பலபலவே ஆபரணம் பேரும் பலபலவே பலபலவே சோதி வடிவு பண்பு என்னில் பல பல கண்டுண்டு கேட்டுற்று மோந்து இன்பம் பல பலவே ஞானமும் பாம்பனை மேலார்க்கேயோ. பல பலவே ஆபரணம் பேரும் பல பலவே பல பலவே சோதி வடிவு பண்பு எண்ணில் பல பல கண்டுண்டு கேட்டுற்று மோந்து இன்பம் பல பலவே ஞானமும் பாம்பனை மேலார்க்கேயோ. பாம்பனை மேலார்க்கு அர்த்தம் புரியுது. திருவனந்தாழ்வானுடைய படுக்கையில் சயனித்திருக்கும் அந்த பெருமானுக்கு பல பலவே ஆபரணம் அர்த்தம் விதவிதமான ஆபரணங்கள், பேரும் பல பலவே எவ்வளவோ திருநாமங்கள், 1000 திருநாமம் சொல்லுவா, இன்னும் அதுக்கு மேலே இருக்குமோ என்னமோ தெரியாது. ஆனால் பேரும் பல பலவே பல பலவே சோதி வடிவு, அவனுடைய பிரகாசிக்கின்ற திருவுடம்பு இருக்கே அந்த விக்கிரகம், அதுவும் பல பல பண்பு எண்ணில், அவனுடைய பண்புகள் திருக்கல்யாண குணங்கள் எண்ணில் அடங்காதவை. எண்ணில்னா எண் இல் அப்படின்னு அர்த்தம் பண்ணிட்டு எண்ணிக்கையில் இல்லை, எண்ணிக்கையில் பண்ண சொல்ல முடியாத அவனுடைய குணங்களை அர்த்தமாகுது உங்களுக்கு. பல பல வேயாபரணம் பேரும் பல பலவே பல பலவே சோதி வடிவு பண்பு எண்ணில், எண்ணில் பண்பு எண்ணில் எண்ணிக்கையில் அடங்காத திருக்கல்யாண குணங்கள் யாருக்கு? பாம்பனை மேலார்க்கு. அதுக்கடுத்து பல பல கண்டுண்டு கேட்டுற்று மோந்து இன்பம் பல பலவே ஞானமும். இப்போ இதுக்கு தான் நம்ம அர்த்தம் பார்க்கணும். பல பல கண்டு உண்டு கேட்டு உற்று மோந்து என்ன உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகுது? இதுதான் நாம் நம்முடைய ஞான இந்திரியங்களோட வேலை. கண்டுன்னா பார்க்கறது, உண்டுன்னா சுவைக்கிறது நாக்கால், கேட்டுன்னா காதால் கேட்கிறது கேள்வி செல்வம், உற்றுன்னா தொட்டு பார்க்குற தொடுதல் உணர்ச்சி, மோந்துன்னா முகர்வது வாசனை பார்ப்பது. இது மாதிரியாக பெருமானை நாம் பலவிதமாக அதாவது ஞான இந்திரியங்கள் ஐந்தாலேயும் அனுபவிக்கலாம். வச்சு இன்பம், அப்படி கிடைக்கிற இன்பம். அது என்ன சார் கண்டுன்னா என்னத்தை பார்ப்போம் நம்ம? பெருமாளுடைய விக்கிரகத்தை பார்க்குறோம் பாருங்க, அதுதான் கண்டு, அது ஒரு சுகம். உண்டு, பெருமாளுக்கு அமுது செய்யப்பட்ட பிரசாதத்தை சாப்பிடுகிறோமே அது உண்டு. கேட்டு பெருமானுடைய கதா காலக்ஷேபங்களை, பெருமானுடைய திருக்கல்யாண குணங்களை, அவன் செய்த லீலைகளை மற்றவர்கள் சொல்ல கேட்குற பாருங்க, அது கேட்டு. உற்று பெருமானுடைய தொட்டுன்னு நாம் புரிஞ்சுக்க வேண்டாம். இப்போ இந்த காலத்துலலாம் என்ன வச்சுக்கலாம், பெருமானுடைய சடாரி நம்மளை தழுத்தில் படுறது. அப்போ மோந்துன்னா அவனுடைய திருத்துழாயினுடைய வாசனை, அதை முகர்ந்து நாம் இன்பம் அடைகிறோங்கிறத தான் இப்படி எழுதியிருக்கார். பல பல கண்டுண்டு கேட்டுற்று மோந்து இன்பம். அர்த்தமாயிடுத்து, I made it clear. பல பலவே ஞானமும். இதனால் பெருமாளை பற்றி பல பல ஞானம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விசேஷமான அவர்களுடைய அவரவர் தம தமது அரியறி வகை வகை பெருமானை பற்றிய ஞானமும் வித்தியாசமாகிட்டே இருக்குது. இந்த ஞான இந்திரியங்கள் கொடுத்த மெசேஜிலேருந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஞானத்தை பெறுகிறார்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். புரிஞ்சுதா? பாம்பனையான் ஒத்தந்தான், ஆனால் அவனை பற்றிய ஞானம் ஒவ்வொரு எல்லாருக்கும் ஒன்றா இருக்காது, விதவிதமாக இருக்குங்கிறத சொல்கிறார். ஏன்னா இது எல்லாமே பல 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 பலவே ஆபரணம், பேரும் பல பலவே, சோதி வடிவு பல பல அப்படின்னு சொன்னால் அவனை பற்றின ஞானமும் பல பல அப்படிங்கிறத எப்படி சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? பல பலவே ஆபரணம் பேரும் பல பலவே, பல பலவே சோதி வடிவு பண்பு எண்ணில், பல பல கண்டுண்டு கேட்டுற்று மோந்து இன்பம், பல பலவே ஞானமும் பாம்பனை மேலார்க்கேயோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.